Nifty down, F M C G stocks up. என்னுடைய பார்வை, மார்க்கெட் இறங்கும் போது அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல மதிப்பு கூடக்கூடிய ஒரு தன்மை கொண்டது எஃப்எம்சிஜி. என்ன காரணம்? பயம் வரும்போது நிறைய இன்வெஸ்டர்ஸ் அந்த பக்கம் போயிடுவாங்க. ஏன்னா இந்த கம்பெனிஸினுடைய Business அதிகம் கெடாது, ஒன்றும் இல்லைன்னா அட்லீஸ்ட் நமக்கு டிவிடெண்டாவது வரும், இந்த கம்பெனிஸ்க்கு வளர்ச்சி பாதை என்பது ஓரளவு தெளிவாக நமக்கு தென்படுகிறது, அதனால மற்ற இடத்துல நமக்கு பயம் வரும்போது இந்த இடத்துல போய் நம்ம ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்றது தான் இந்த நகர்வு. இது ஒன்றும் சாதாரண சின்ன இன்வெஸ்டர்ஸ் பண்றது இல்லைங்க, ரொம்ப பெரிய institutional investors, mutual fund மேனேஜர்ஸே இந்த நகர்வை எடுப்பது வழக்கம். போன ஆண்டு லாக்டவுன் வந்தது இல்லையா? ஃபர்ஸ்ட் லாக்டவுனுக்கு அப்புறம் எஃப்எம்சிஜியில் ஒரு பெரிய ரேலி இருந்தது. அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டன. மற்ற விஷயங்கள்லாம் நின்னா கூட இன்னும் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க, மளிகை கடைகள்லாம் இயங்குது, அதனால நம்ம நுகர்வு குறையவில்லை, இன்ஃபேக்ட் நுகர்வு கூடி இருக்கிறது. இப்படி இந்த குறுகிய கால மாற்றங்களை பற்றி நிறைய கட்டுக்கதைகள் நமக்கு சொல்லப்பட்டன. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு கோவிட் ஒன் கிரைசிஸ் வந்த போது பணவீக்கம் வெகுவாக குறைந்து மூலப்பொருட்களுடைய விலைகள் அவங்களுக்கு ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு ரொம்ப சீப்பாக கிடைச்சது, ஒரு ஆறு மாதத்துக்கு. அதனால அந்த நிறுவனங்களுடைய லாபமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது. எல்லாம் சேர்த்து அந்த ஒரு ஃப்ளைட் டு சேஃப்டி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு மூவ்மெண்ட்டை ஒரு பெரிய ஒரு தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாக நமக்கு காட்டியது. இதனால நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா, வாங்கினா எஃப்எம்சிஜி தான், மற்ற எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்ற அளவுல கூட அவங்களுடைய பார்வையை வகுத்து கொண்டார்கள். இதை ஏற்படுத்துவதற்கும் நிறைய சக்திகள் சோசியல் மீடியாலையும் டிவிலையும் ட்விட்டர்லையும் எல்லா இடத்துலையும் இயங்குகிறார்கள். ஆனால் எதுவுமே சொல்றவனால நடக்காதுங்க. ஏன்னா எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ்ங்கிறது தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும். நான் எதை சொன்னாலும் நான் சொல்றதுனால எதுவும் நடக்காது. அந்த ஃபேக்டர்ஸ் மாற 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 நம்மளுடைய வார்த்தைகள் எடுபடாம போறதுக்கான வாய்ப்புகள் கூட ரொம்ப அதிகம். எஃப்எம்சிஜியில் இது வரைக்கும் இது நடக்கலை அப்படிங்கிறத முதல்ல ஒப்புக்கொள்வோம். என்னன்னா, எப்பெல்லாம் பயம் வருதோ பீப்புள் எஃப்எம்சிஜியை வாங்குறாங்க. அது எல்லாரும் அதை போய் வாங்கும்போது இன்னும் ஏறுது. லாஸ்ட் இயர் இது ஒரு பெரிய ஒரு இயக்கம் போலவே அமைந்தது. அந்த இயக்கம் இன்று வரை தொடர்கிறது என்பதை நம்ம ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஓரிரு FMCG stocks, குறிப்பாக ஐடிசியை தவிர பாக்கி எல்லா ஸ்டாக்ஸுமே ஸ்ட்ராங் பர்ஃபார்மன்ஸை காமிச்சிருக்காங்க. இந்த ஸ்ட்ராங் பர்ஃபார்மன்ஸ் பத்தி இந்த வீடியோல பேசுவோம். இந்த ஸ்ட்ராங் பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எந்த இடத்துல இருந்தாங்களோ அந்த இடத்த ஈஸியாக எட்டி பிடிச்சிட்டு அங்கேருந்து ஒரு ஸ்லைட் குரோத்தை காமிச்சிருக்காங்க நிறுவனங்கள். ஏதோ பயங்கரமா பர்ஃபார்ம் பண்றாங்கன்னு நினைக்காதீங்க. ஓரிரு குவார்டர்ஸ் ரொம்ப வீக்கா இருந்துட்டு அதுக்கு அடுத்தது ஒரு மூணு நாலு குவார்டர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங் பர்ஃபார்மன்ஸை இந்த கம்பெனிஸ் கொடுத்துருக்காங்க. மார்க்கெட் என்ன பண்றாங்க, அந்த பழைய பீரியடோட கம்பேர் பண்ணிட்டு அப்பா இவ்வளோ வளர்ச்சியா அப்படின்னு ஒரு பிரமிப்பை காட்டி அந்த பங்குகளை தொடர்ந்து எல்லா விலைக்கும் வாங்குறாங்க. இப்போ கமாடிட்டி ஸ்டாக் இறங்கும் போது பயத்துல எல்லாரும் போய் எஃப்எம்சிஜி வாங்குறாங்க ஃபண்ட் மேனேஜர்ஸ். ஸோ இது மார்க்கெட்டின் இயல்பு. இதை நம்ம ஏற்றுத்தான் கொள்ள வேண்டும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இது சஸ்டைன் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நம்ம விடை காண வேண்டும். என்னன்னா, வரும் காலகட்டங்களில் பணவீக்கம் உலக அளவில் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். பணவீக்கம் அதிகமாக இருக்கும்போது எல்லா நிறுவனங்களுடைய மூலப்பொருட்களும் விலை கூடும். அதே சமயத்துல மக்களுடைய கையில இருக்கக்கூடிய இந்த செலவழிக்கும் சக்தி குறைந்திருக்கிறது. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா லோவர் மிடில் கிளாஸ்க்கு ரொம்பவே குறைஞ்சிருக்கு. எண்ணிக்கை அளவில் அதிக மக்கள் நுகர்வுக்கான சக்தியை இழந்திருக்கிறார்கள். அவங்க அந்த சக்தியை வந்து மறுபடியும் அடைவதற்கு இன்னும் நிறைய நாள் ஆகும். போன வருஷம் நடந்ததை நம்ம இந்த வருஷம் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ண முடியாது. அடுத்த வருஷத்துக்கு நிச்சயமா எக்ஸ்ட்ராபுலேட் பண்ண முடியாது. என்ன காரணம்னா, ரா மெட்டீரியல் பிரைசஸ் ஏறிடும், பையிங் பவர் குறைஞ்சிரும், டிமாண்ட் எந்த அளவுக்கு கூடும்ன்றதுக்கு நமக்கு இன்னைக்கு தெளிவு இல்லை. இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே கம்பைன் பண்ணிட்டு இந்த high valuation ஆஃப் எஃப்எம்சிஜியை எந்த அளவு சஸ்டெயின் பண்ண வைக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கத்தான் வேணும். இன்னைக்கு எல்லாருமே மறுபடியும் என்ன நினைக்கிறாங்க, ஓ மற்ற ஸ்டாக்லாம் இறங்குது அதனால இதை வாங்குவோம் அப்படின்னு நிறைய பேர் இந்த பக்கம் நகர்றாங்க. இந்த நகர்வு தான் இந்த பங்குகளை திடீரென்று ஒரு நாள் மார்க்கெட் சரியும் போது கூட தூக்கி நிறுத்துது. ஆனால் அதே இடத்துல நிற்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதுக்கு முக்கிய காரணம் இந்த நிறுவன மதிப்பு வரலாற்றில் இல்லாத அளவு ஒரு அதிகமான ஒரு இடத்துல இருக்கு. வருங்காலத்துல அவங்க செய்யக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் இன்னைக்கே நம்ம அந்த நிறுவன மதிப்புல நம்ம ஆல்ரெடி உள்ளடக்கி விட்டோம். ஸோ புதுசா என்ன செய்வாங்க இந்த கம்பெனின்றது நமக்கு இன்னைக்கு தெளிவாக தெரியவில்லை. அப்படி ஒன்றும் பெருசா செய்யலைன்னா நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆர்வமிகை நிச்சயமாக குறையும். நம்ம நிச்சயமாக நம்மளுடைய பார்வைகளை இன்னும் டோன் down பண்ணிக்குவோம், நம்ம எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வோம், நம்மளுடைய மதிப்பீடுகளையும் குறைத்து மாற்றி அமைத்துக் கொள்வோம். இதெல்லாம் நடக்கும்போது நிறுவன மதிப்பு ஸ்லோவா குறையக்கூட வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். பயத்துல செய்யக்கூடிய விஷயம் இன்னைக்கு நடக்குது, ஆனால் இது தொடருமா என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எஃப்எம்சிஜி இன்வெஸ்டிங் தான் பண்ணுவேன் என்று சொல்லக்கூடிய நண்பர்களோடு இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.